பேரன் பேத்தி எடுக்கிற வயசுல ரொமான்ஸு ரொம்ப ஓவராக தான் இருக்குது.
பாலும் பழமும் கைகளில் ஏந்தி, நீ பாலும் பழமும் கைகளில் ஏந்தி.
என்னங்க கண்ணாடி போட்டது கூட ஒரு குத்தமா? நீ கண்ணாடி போட்டதெல்லாம் குத்தம் இல்லடி, என் முன்னாடி போட்டுட்டு வர பாத்தியா, அதுதான் குத்தம். ஏம்மா, என் மாமியாக்காரி ரொம்ப கொடுமை பண்றாமா, தொட்டதுக்கெல்லாம் குத்தம் சொல்றாமா. நான் என்ன பண்றதுனே தெரியலம்மா. நீங்க வந்து நியாயத்தை கேளுங்கம்மா, 2ல் 1 நீங்க பார்த்தே ஆகணும். ஏம்மா, நீ மட்டும் நாளைக்கே இங்கே வீட்டுக்கு வரல, என் மாமியாரை நானே போட்டு தள்ளிடுவேன். எனக்கு அவ்வளோ கோபமாக வருது. அடிப்பாவி மவளே, கல்யாணம் ஆகி 3 மாதம் கூட ஆகலை, இவன் இப்படி பேசுகிறாளே, அப்படி என்ன இவனை நான் சொல்லிவிட்டேன். சரி சரி, அவங்க அம்மா வரட்டும், நாளைக்கு பார்த்துக்கிறேன். சரிம்மா, நான் ஃபோனை வச்சிடுறேன், நாளைக்கு வந்துடு. மாமா இந்தாங்க மாமா காஃபி. மாமா அத்தை எங்கே?
அவளுக்கு தலை வலிக்கு தான் ரெஸ்ட் எடுக்க போயிட்டா. சரி நீ கூடுமா, நான் காஃபி குடிக்கிறேன். சரிம்மா, உன் வீட்டுக்காரன் சாப்பிட்டுட்டானா?
இன்னும் இல்லை மாமா. நீங்கள் எல்லாரும் ஒன்றா சாப்பிடலான்னு தானே சொன்னீங்க. கடைசியில் அவருக்கும் ரொம்ப வேலை அதிகம் போல இருக்குது, படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாரு, அப்புறமா சாப்பிட்றேன்னு சொல்லிட்டாரு. நீங்கள் சாப்பிடுங்க மாமா, நான் சாப்பாடு பரிமாறுறேன்.
இல்லைம்மா, இப்போ தானே காஃபி குடித்தேன். நானும் அப்புறமா சாப்பிட்றேன். உன் அத்தைக்காரியை சாப்பாடு போடுவா, நான் சாப்பிட்டுக்கிறேன். நீங்கள் அப்புறமா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்கம்மா, காலையில் பேசிக்கலாம். மருமகளே, நீ ஏன் முகத்தை உம்முன்னு வச்சுன்னு இருக்கிற? மாமியார் அப்படிதாம்மா, அவ குணத்தில் ரொம்ப நல்லவ. கொஞ்சம் சிடு சிடுன்னு பேசிடுவா, மற்றபடி ஒன்றும் இல்லை. பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நடந்துக்குமா. எல்லாரும் இந்த வீட்டில் நல்லவங்க தான், கொஞ்சம் முன்ன பின்ன புரிஞ்சிக்காம நடந்துக்கிறா. எல்லாம் போக போக சரியாயிடுமா.
மாமா, நானும் 1000 கனவுகளோடு இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறேன் மாமா. மாமியார் மாமனார் என்னை நல்லா பார்த்துக்குவாங்க, நானும் எல்லாரையும் நல்லா பார்த்துக்குவேன், வீட்டுக்காரர் நல்லா பார்த்துக்குவேன், சந்தோஷமாக வாழதாம நான் மாமா வந்திருக்கிறேன் நான். ஆனால் என்னை புரிஞ்சிக்க மாட்டாங்களே அத்தை.
ஓ, தங்கமான குணத்துக்கு நீ நல்லா இருப்பம்மா.
உங்கள் வார்த்தை எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது மாமா. நான் ஏதாவது சின்ன சின்ன தப்பு பண்ணிட்டாலும் அத்தை எனக்கு சொல்லிக் கொடுக்க சொல்லுங்கள், நான் கற்றுக்கிட்டு அது மாதிரி நடந்துக்கிறேன் மாமா.
சரிம்மா சரிம்மா, எல்லாம் நல்லதே நடக்கும். சரி, உன் வீட்டுக்காரனை போயிட்டு என்ன ஒன்றுன்னு கேட்டு கொஞ்சம் கவனிமா, காலையில் பேசிக்கலாம்.
என்ன நல்லா தூங்குறாரு போல இருக்கு, எழுப்பலாமா வேணாமா? லேப்டாப்பை அப்படியே ஆன் பண்ணிட்டு அப்படியே தூங்குறாரு. சரி, இவருக்கு கொஞ்சம் தலை அமைக்க விடுவோம், கொஞ்சம் இதமாக இருக்கும். கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துக்கிட்டோம். கலாக்குட்டி வந்துட்டியாடி செல்லம்? நான் வந்து ரொம்ப நேரம் ஆகுது. ரொம்ப டயர்டாக இருந்ததா, அதனால தான் படுத்துட்டேன். கொஞ்சம் பக்கத்தில் வாயேன். உங்கள் பக்கத்தில் தானே இருக்கேன். இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வா. அத்தையும் மாமாவும் இன்னும் முடிச்சிட்டு தான் இருக்காங்க. மணி 8 தானே ஆகுது. அப்போ 10 மணிக்கு ஓகேவா? சி போங்க.
சலக்கு சலக்கு சரிக சேல சலக்கு சலக்கு, விளக்கு விளக்கு வைக்கம் வந்தா விளக்கு விளக்கு. உனக்கு குளிருனா என்ன எடுத்து போத்திக்கோ, மாமன் தோளில மச்சம் போல ஒட்டிக்கோ. அடடா அல்வா துண்டு இடுப்பு ஓ இடுப்பு, அழகா பத்தி கிச்சி நெருப்பு தூள் கலப்பு.
சாப்பாடு சூப்பர். சமையல் இன்னைக்கு அருமையாக இருக்கு. இன்னைக்கு சமையல் நான் பண்ணலை. ஓ, அதனால தான் இன்னைக்கு சமையல் சூப்பராக இருக்கோ? என்ன சொன்னீங்க? அதனால தான் இன்னைக்கு சமையல் சுமாராக இருக்கும்னு சொன்னேன். நீ மட்டும் செஞ்சிருந்தீனா சூப்பராக இருந்திருக்குமே. உன் சமையலை சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கே செத்து போச்சு. உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு நல்லா கேட்குது. ஒழுங்காக சாப்பிட்டுட்டு எழுந்திருக்கிற வேலையை பாருங்கள். இந்த கிண்டல் பண்ணுற வேலையெல்லாம் போதும். meena, சும்மா கிண்டல் பண்ணேன். உன்னுடைய சமையல் அடிச்சுக்கிறதுக்கு இந்த ஊர்லேயே ஆள் கிடையாதே. நம்பிட்டேன். நீ கோபப்படும் போது கூட ரொம்ப அழகாக இருக்கு.
மதுரை மறி கொழுந்து வாசம் என் ராசாத்தி உன்னுடைய நேசம். மதுரை மறி கொழுந்து வாசம் என் ராசாத்தி உன்னுடைய நேசம்.
இங்க பாருங்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்கிறீங்க. குழம்பு கரண்டி எடுத்துன்னு வச்சுங்க, நடு மண்டையில நங்குன்னு வச்சுடுவேன். சொல்லிவிட்டேன். ஆமாம்,
மானோட பார்வை மீனோடு சேரும்.
இப்போ என் கரண்டி வந்து உங்க மண்டையில சேரும். <laughs> சரி, எனக்கு சாப்பாடு போதும். போயிட்டு நான் ரெஸ்ட் எடுக்க போறேன். காலையில எழுந்து பார்த்துக்கலாம். சரிங்க, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நீங்கள் போயிட்டு தூங்குங்க. எனக்கு சமையல் கட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது.
அட கடவுளே, பாலெல்லாம் கீழே கொட்டி கிடக்குது. பூனை ஏதாவது தள்ளி விட்டுடுச்சா? இந்த வீட்டில் பூனை தான் கிடையாதே, ஒருவேளை எலி இருக்குதா? நான் வந்து 3 மாதம் ஆகுது, இது வரைக்கும் எந்த எலியும் பூனையும் எதுவும் பார்க்கலையே. எப்படி இது கீழே கொட்டி இருக்கும்? சரி, எடுத்து வைப்போம். ஆ, என்ன இவன் தரையில் என்ன பண்ணிட்டு இருக்கா இங்கே கிச்சனில்? ஏய் kala, என்னடி பண்ணுற? ஐயா, அத்தைக்கறி வந்துட்டாளா? சரியா போச்சு, இப்போ என்ன சொல்ல போகிறாங்களோ? அடியே எந்திரடி. சொல்லுங்க அத்தை. அது வந்து எங்கே கீழே கீழே பால் கொட்டிடுச்சு அத்தை. பூனையா எலியான்னு தெரியல. நான் இங்கே திடீர்னு உள்ளே வந்து பார்த்தேன்னா கீழே கொட்டி கிடக்குது. எப்படி கீழே கொட்டுச்சுன்னே தெரியல அத்தை. ஏண்டி என்னை பார்த்தா என்ன உனக்கு லூசு மாதிரி தெரியுதா? பாலை நீயே கொட்டிட்டு ஆளை பார்த்ததும் பூனை மேலேயும் எலி மேலேயும் பழி போடுறியா? எப்போதான் எந்த வேலையை தான் உருப்படியாக செய்ய போறியோ நீ தெரியல. கடவுளே கடவுளே. அத்தை என்னை நம்புங்க அத்தை, சத்தியமாக நான் கீழே ஊற்றல அத்தை, அது எப்படி கொட்டுச்சுன்னே தெரியல. ஏய் சி, வாயை மூடுறி. கண் எதிரில் மாட்டிக்கிட்ட பிறகு இந்த சின்ன விஷயத்தை போய் இப்படி பொய் சொல்றிய. பால் தானே கொட்டிடுச்சு, சரி தெரியாம கொட்டிடுச்சு அத்தை, இனிமேல் நடக்காம பாத்துக்கிறேன்னு சொல்றதை விட்டுட்டு இப்படி பொய் சொல்றியே. நீ நல்ல பொண்ணுன்னு நினைச்சேன், இப்போ பொய் சொல்றதுலேயும் கெட்டிக்காரி ஆகிட்டியா நீ? அடிப்பாவி மகளே, இன்னும் என்னென்ன தான் பண்ண போறியோ தெரியல இந்த வீட்டை. அப்போ நான் சொல்றதை நம்ப மாட்டீங்களா நீங்க? நான் சொல்றதை நம்ப மாட்டீங்களா? பாலை யார் கொட்டினதுன்னு தெரியல. ஏன் இப்படி நான் சொல்றது என்ன எதையுமே காது கொடுத்து கேட்கவே மாட்டீங்க அத்தை? எதுவாக இருந்தாலும் ஓரளவுக்கு தான் அத்தை பொறுத்துக்க முடியும். இந்த மாதிரி என்னை நம்பாம இருந்தீங்கன்னா எப்படி அத்தை? நான் உங்க வீட்டுக்கு வாழ வந்த மருமக தானே அத்தை, என்னை நம்புங்க அத்தை. அடியே அறிவு கட்டவளே, பொய்யா சொல்ற அறிவு கட்டவளே. அடியே மூளை இல்லாத அத்தை மவளை, நான் எத்தனை வாட்டி பொறுமையா சொல்லின்னு இருக்கிறேன், என் பேச்சில் நம்பிக்கை இல்லை. நீ தான் அறிவு கெட்டவன், என்ன போய் அறிவு கெட்டவன்ற? ஒரு வீட்டுக்கு வந்த மருமகளை இப்படியா கேள்வி கேட்கறது? அறிவு கெட்டத்தனமா நீங்க கேள்வி கேட்டுட்டு என்ன அறிவு கெட்டவளேன்றீங்க? ஆஹா ஆஹா, உன் சுயரூபத்தை காமிச்சிட்ட பாத்தியா? எனக்கு அப்பவே தெரியும்டி நீ இந்த மாதிரி ஆளுன்ட்டு. கமுக்கமா இருந்துட்டு இப்ப எப்படி பேசுற பாத்தியா? இதுதான் உங்க அம்மா சொல்லி கொடுத்த லட்சணமா? அடியே மவள உன்னை என்ன பண்ற மாதிரி இப்போ. அத்தை இங்க பாருங்க, இதோட விட்டுருங்க. பால் எப்படி கொட்டிட்டுன்னு தெரியல, நான் தொடச்சி வச்சிடறேன், இதோட விட்டுருங்க. அவ்வளோதான் சொல்லிவிட்டேன். உங்களுக்கு மட்டும்தான் பேச தெரியுமா? எனக்கும் பேச தெரியும். அடியே அத்தை, அத்தை விடுங்க அத்தை, என் தலைமுடி வலிக்குது, விடுங்க அத்தை, அத்தை விடுங்க அத்தை. அத்தை உங்க கை மட்டும்தான் நீளம் நினைச்சிட்டீங்களா? என் கையும் தான் நீளம். இப்ப பாருங்க, உங்களை கொடுக்குற குடுக்கல உங்க கண்ணை செவக்க போது பாரு. வாடி.
ஆ அத்தை வலிக்குது, அடிக்காதீங்க அத்தை, விட்டுருங்க அத்தை, அத்தை அடிக்காதீங்க அத்தை.
ஆ, தூங்கும்போது யார் இப்படி கத்துறது? kala, kala, என்ன தூக்கத்தில் புலம்புற? எழுந்துரு kala, எந்திரி kala, எந்திரி.
அத்தை நான் பாலை ஊத்தல அத்தை, அத்தை நான் பாலை ஊத்தல அத்தை, எலிய பூனையோ தட்டி விட்டுடுச்சு, நான் ஊத்தல அத்தை.
kala, kala, ஏய் என்ன பாரு, என்ன பேய் அரைஞ்ச மாதிரி கத்துற? என்ன பாரு, எப்படி கண்ணை தொட, என்ன பாரு, என்ன கனவுல பேயை பாத்தியா? என்னமோ பேயை பார்த்த மாதிரி கத்துற.
பேயை பார்க்கலங்க, உங்க அம்மாவை தான் பார்த்தேன். ச்சே, கனவா?
ஏப்பா கனவா? நல்லா தூங்கிட்டு இருந்த என்ன இப்படி எழுப்பிட்டியே.
ஏங்க என் கனவுல பாலை கிச்சனில் கொட்டிட்டாங்க. அம்மா வந்து அத்தை வந்து என்னை அடிச்சிட்டாங்க, திட்டிட்டாங்க. கனவுல நான் கத்திட்டேங்க. என் உண்மை நினச்சிட்டேன். அப்பா இப்போதாங்க எனக்கு உயிர் வந்தது.
சரி விடு, போயிட்டு காஃபி போட்டுட்டு வா, தூக்கத்தை வேற கழிச்சிட்டேன்.
ஐயோ இன்னைக்கு நைட்டு நான் அந்த பக்கம் போகவே மாட்டேன். ப்ளீஸுங்க, நாளைக்கு காபி சாப்பிடுங்க, இப்போ தூங்கலாம். என்னங்க கொஞ்ச நேரம் உங்கள் மடியில் படுத்துக்கிறேங்க, ப்ளீஸுங்க. என்னங்க கொஞ்ச நேரம் உங்கள் மேலே சாஞ்சிக்கிறேங்க, ப்ளீஸுங்க. இப்படியே கொஞ்ச நேரம் நான் தூங்க போகிறேன்.
kala ரிலாக்ஸ், கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணு. உனக்காக நான் இருக்கிறேன், நீ தைரியமாக இரு. நமக்கு நல்லது தான் நடக்கும். நிம்மதியாக தூங்கு.
சலக்கு சலக்கு சரிக சேல சலக்கு சலக்கு விளக்கு விளக்கு.